அது நான் வேணா தூங்குனாங்க கூட்டு வந்தேன்.
முழிச்சா கூட்டியாங்க.
அம்மா சொன்ன கதையை சொல்லவா?
ம்.
ஒருத்தன் வந்து ஒரு ஊரில் வந்து ரொம்ப சோம்பேறியாக இருப்பேனா. எந்த வேலையும் பார்க்க மாட்டேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், இருப்பேன், யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டேன். அவனால் யாருக்கும் எந்த பிரயோசனமே இல்லையா.
ம்.
அப்போ என்ன பண்ணிருக்கேன், ஒரு அரச மரத்தடியில் போய் உட்காருவேனா, சாப்பிட்டுட்டு போய் படுத்திருப்பேனா, எழுந்திரிச்சு வருவேனா, அப்படியே இருந்திருக்கேன். ஒரு நாள் கண்ணை முழிச்சு மரத்தை பார்த்துருக்கேன்.
ம்.
நல்லா பச்சை பச்சேர்னு அந்த மரம் இருக்குது. அப்புறமாக காய் காய்க்குது, நல்லா பழுக்குது.
ம்.
அந்த நிழல்ல எல்லாரும் போய் உட்காந்துருக்காங்க, படுத்திருக்காங்க.
ம்.
அந்த பழத்தை வந்து குருவி காக்கா பூரா வந்து சாப்பிடுது, எல்லாமே இருக்குது. அந்த ஒரு மரம் வந்து என்னென்ன செய்யுதுன்னு போய் அந்த ப இடத்துல படுத்திருக்க பூரா பார்த்துக்கிட்டே இருக்கேன். கடைசியில் அந்த இலை உதிர்ந்து கீழே விழுந்துருது.
ம்.
மனுஷனுடைய வாழ்க்கை என்ன? அந்த அரச மரம் மாதிரி அம்மா சொல்லுது.
ம். ம்.
அப்போ இவன் என்ன நினச்சிருக்கேன், ஒரு மனுஷனாக இருந்து நம்ம யாருக்கும் எந்த உதவியும் செய்யலை. ஒரு மரம் எப்படியெல்லாம் நிழல் கொடுக்குது, அந்த குருவி காக்கா பறவை பூரா அந்த பழத்தை போய் எடுத்து சாப்பிடுது.
ம். ம்.
ஒரு மரம் இந்த மாதிரிலாம் செய்கிறப்ப நம்ம மனுஷனாக பிறந்தவே நம்மளுக்கு அறிவு இருக்குது, எல்லாமே தெரியும். நமக்கு என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லாமே தெரியும்.
ம்.
வயிறு பசிச்சா நம்ம சாப்பிடணும், எல்லாமே தெரியுதுல்ல. இப்போ நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்னு அந்த மரத்தை வச்சு பார்த்துட்டு யோசிச்சு, இனிமேல் நம்ம வந்து சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது.
ம்.
நம்மளும் வாழ்க்கையில் வந்து நாலு பேத்துக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நம்ம உடம்பை வந்து உழைச்சி அதில் நம்ம வந்து நம்ம சாப்பிட்டு மிச்சத்தை வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ வந்து அவன் உழைக்கணும் அப்படின்றத ஒரு கட்டாயம். உழைக்கணும், உழைச்சி நம்ம சாப்பிட்டு மிச்சத்தை நம்ம நாலு பேத்துக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்றத. இப்போ அம்மா எப்படி சொல்கிறாங்கன்னா, உழைக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு இதை சொல்லுது. நம்மளுடைய மனுஷனாக பிறந்தவருடைய வாழ்க்கை பற்றிய வந்து அந்த மரம் மாதிரி கொழுந்து விட்டு தலையிறான். ஒவ்வொரு கட்டத்துக்கு அந்த ஒவ்வொரு இலை வந்து அந்த மாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ தலையிறப்ப ஃபஸ்ட்டு கொழுந்தாக இருக்கும், அந்த குழந்தை மாதிரி நம்ம கொழுந்தாக இருக்கும். அது கொஞ்சம் அடுத்து போனதுமே கொஞ்சம் அந்த இலை வந்து கொஞ்சம் இதுவாகுது, அதுக்கடுத்து கொஞ்சம் இதுவாகும், அதுக்கடுத்து பழுத்துரும். நல்லா பழம் பழுக்கும், பிஞ்சு எல்லாமே செய்யுது. கடைசியில் என்னன்னா அந்த இலை பழுத்து அந்த மரத்துல இருந்து எல்லா இலையுமே உதிர்ந்துருது. நம்மளுடைய வாழ்க்கையே அப்படித்தான். பிஞ்சா எப்படி அந்த இலை கொழுந்தா இருந்து பெருசாகி உதிர்ந்துருதோ அதே மாதிரி நம்ம மனுஷனாக பிறந்தவங்களுடைய வாழ்க்கை அதுவே. ஒரு மரம் எப்படி இருக்கோ அது மாதிரி நம்மளும் கடைசியில் உதிர்ந்துருவோம். பழுத்தது நமக்கு அங்கே இடம் இல்லை, நம்மளும் கீழே வந்து விழுந்துருவோம். அப்போ மனுஷன் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மனுஷனாக பிறந்துட்டீங்க, எல்லாரும் எல்லாருக்கும் உதவியாக இருக்கணும். யாரும் யாருக்கும் உபத்திரம் செய்யக்கூடாது. முடிஞ்சால் உதவியாக இருங்க, முடியலையா அந்த உதவியை செய்யலைனாலும் பரவாயில்ல, உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருங்க. அவங்களுக்கு நம்மளால உதவியே செய்ய முடியல பரவாயில்ல, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம்.
அப்படி யாருமே பார்க்கறது இல்லை. பார்க்குறோமா? எந்த வழியாச்சும் வீட்டில் நம்ம வந்து முத நான் என்ன சொல்றேன்னா, மற்றவங்களையெல்லாம் பேசவே கூடாது. அடுத்த வீட்டு அண்ணன் வீட்டுக்காரவங்களையெல்லாம் பேசுறது நம்ம தப்பு. தான் வீட்டை சொல்கிறேன், நம்ம நம்ம வீட்டில் நம்ம அப்பா அண்ணன் தங்கச்சி இப்படி வ பிறக்கிறோம், வளர்றோம். அப்புறம் கல்யாணம் பண்ணி போகிறோம். அப்போ வந்து அண்ணன் கல்யாணம் பண்ணுறா, அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணுறா, அதுங்களுக்குள்ளே ஒரு வேறுபாடு வருது. என் அக்காவுக்கு நிறையா செஞ்ச, தங்கச்சிக்கு நிறையா செஞ்ச, அண்ணனுக்கு கூட கொடுத்த, தம்பிக்கு கூட கொடுத்த, நம்ம கூட பிறந்தவதினே நம்மளே போட்டி பொறாமையில வாழ்கிறோம். அது மற்றவங்கள போய் நம்ம எப்படி சொல்கிறது? நமக்கு நம்ம வீட்டாளுகளே நமக்கு வந்து சகிக்கிற தன்மை இல்லை மனுஷனாக பிறந்து. முத நம்ம வீட்டில் வந்து சகிப்புத்தன்மை வேணும். நம்ம அம்மாவா, நம்ம அப்பாவா, நம்ம அண்ணனா, நம்ம தங்கச்சியா, நம்ம அண்ணன் பிள்ளையா, தங்கச்சி பிள்ளையா அப்படின்னு ஒற்றுமை வேணும். இப்போ முருகேசன் வீட்டுக்குதே அந்த கதை. அப்போ ஒற்றுமை வேணும். ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தவங்க பகையும் வெறுப்பையும் காட்டிக்கிட்டு போகிறோம். நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். எல்லாரும் ஒருத்தருக்கு ஒன்றுனா நம்ம வந்து ஒரு இப்போ முருகேஸ்வரி இப்போ எங்கள் அண்ணன்மா எனக்கு முடியலைன்னு அழுகுறா, புலம்புறாங்க, ஓடுறாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு மேலே வருத்தம் இருந்தாலும் அந்த வருத்தத்தை அவங்க பார்க்கல, அந்த பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் போகிறாங்க. அது மாதிரி என்ன சொல்றீங்கன்னா, நம்ம முதல் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுடைய முதல் ஒற்றுமையாக இருப்போம், அப்புறம் மற்ற எல்லாரோடையும் ஒற்றுமையாக இருப்போம். அம்மா வார வாரம் கதை சொல்கிறதுல பூராமே நம்மளை வந்து என்ன, நம்மளத்தே ஒழுங்காக இருக்கணும். மனசில் பிறந்தோம் நீங்கள் ஒழுங்காக இருக்க மாட்டேங்கிறீங்க. நம்ம உடனே கோயிலுக்கு போகிறோம், ஆத்தா எனக்கு அவ சண்டை வந்துருச்சுத்தா, அவ என்னை எப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி ஆத்தா தெய்வத்தில் போய் குறை சொல்கிறோம். அப்புறம் என்ன பண்ணுறோம்னா, தெய்வம் நம்மளுக்கு ஏதாச்சும் வேணும்னா தெய்வத்தை விட்டுருவோம். தெய்வம் கேட்டுச்சா கேட்கலைனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து அந்த தெய்வத்தில் சொன்னுமே அவ கேட்டுருச்சா அப்படின்லாம் நம்ம யோசிக்கல, அவங்கள்ட்ட போய் நம்ம கூட்டி குழாவிடுவோம். அப்போ தெய்வத்தை நம்ம கூட்டு நடுவில் வைக்கிறது இல்லை. அப்போ சாமின்றது வந்து நம்ம சாமிகிட்ட போய் நிற குறையெல்லாம் சொல்கிறோம். என்ன சொல்லணும்னா அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். எல்லாரும் மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். இதை மட்டும் கடவுளே எல்லாரும் நல்லா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம சொந்தக்காரர்களுக்கே நமக்கு ஒரு இதுனா நம்மளால தாங்க முடியுதா? அது வலி வேதனையாத்தானே இருக்குது. அந்த மாதிரியா இருக்கக்கூடாதுங்கிறான். சண்டையா அப்பயே சண்டை போட்டுட்டு இப்போ சண்டை வந்துருச்சு. அவ வந்து ஒருத்தர் வந்து ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க, நம்ம மேலே கடுமையான வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்றப்ப நம்ம ஒன்று நம்ம அமைதியாக போயிடணும். அவங்க சத்த நேரத்துக்கு அந்த கோவத்தில் கால் கால்னு கத்துவாங்க. சத்த நேரம் முடிஞ்சது அவங்களுக்கே வெறுப்பாக போயிடும். என்னத்தை கத்தணும் அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. நம்மளும் திரும்ப அவளோட சண்டை போடுறது, அப்புறம் அருவா எடுத்துகிட்டு ஓடுறது, கத்தி எடுத்துக்கிட்டு போடுறது, யாருக்கு என்ன பிரயோசனம்?
நெல்லைட்ட போட்டு.
உயிர் போனால் திரும்பி வரப்போகிறது இல்லை. அதனால இந்த கலியுகத்தில் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, மனுஷனா பிறந்த எல்லாருக்கும் பொறுமை வேணும்.
நல்லவங்களோ கெட்டவங்களோ அதை வந்து நம்ம வந்து யோசிக்கவே கூடாது. அஞ்சு விரல் நமக்கு ஒன்றாவா இருக்குது? ஒரே மாதிரி இருந்தால் அந்த விரல் மடங்குமா? ஒரு பொருளை எடுக்க முடியுமா?
எங்க இருக்கிறாங்க பொண்ணுங்க எங்க இருக்கு?
அதே இங்கே வந்த எல்லாரும் அங்கே வெளியில் இருக்கவங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க. இங்கே நம்ம ஆத்தாட்ட வந்துட்டோம். இவள்கிட்ட வந்து நம்ம கேட்குறதெல்லாம் என்ன கேட்கணும்னா, நமக்கு பொறுமையை கொடுத்தான்னு கேட்கணும். அடுத்தவளை வந்து எப்போவுமே வந்து அதட்டி பேசுறது, நம்ம நமக்கு வாய் இருக்குது அப்படின்றதுக்காக கோவத்தை வந்து அவங்க மேலே தெளிக்கிறது, வேகமாக பேசுறது, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அம்மா என்ன சொல்கிறான்னா, இந்த கலியுகத்தில் தெய்வத்தை நம்ம நம்பி கும் யார் வந்து தெய்வத்தை கும்பிட ஆரம்பிக்கிறாங்களோ அடுத்தவங்களுக்கு தீங்கு நினைக்காம கும்பிடணும். தெய்வ சாமி கும்பிடுறது பெருசு இல்லை, அந்த சாமியை நம்ம கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா உள்ளம் தூய்மை ஆயிரும். இந்த இடத்துக்கு வந்து எல்லாரும் கூட்டிட்டோம், இன்னைக்கு வந்து அம்மாவுடைய புகழை பேசுகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு இந்த இடத்துல என்ன இந்த மக பேசுகிறா, இந்த அம்மா என்ன சொல்லி கொடுத்து இந்த மகளை பேச சொல்லு, நான் இதெல்லாம் பேசலை, இந்த தாய் சொல்லி கொடுக்குறதே நான் பேசுகிறேன். அப்போ நம்ம வெளியில் போனதுமே ஒரு கோவம் தாவத்தை வர்றப்ப நம்ம வந்து பொறுமையாக போகணும். அந்த பொறுமை இருந்தால் நம்ம வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனையும் எந்த வம்பு வழக்கம் வராது, எல்லாமே சந்தோஷமாக வந்துடும். சரியா இருந்தாச்சு?
ஜன்னலை சாத்திடுவாங்க.